நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். Puthu Velicham நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். இம்முறை நிகழ்ச்சியில் நாங்கள் பேசுகிற விடயம் மாவீரர் நாள் நிகழ்வுகள் நடக்கிற பொழுது இம்முறை வடக்கு கிழக்கில் அதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவ்வாறான எந்த ஒரு நிகழ்வும் நிகழ விடாமல் தடுத்த மிக கடுமையான சட்டத்திட்டங்களையும் இராணுவ பிரசங்கங்களையும் போட்டு அரசுகள் மாறி மாறி அழுத்தங்களை கொடுத்து வந்திருந்தார்கள். மிக மறைமுகமாகவே யாழ்ப்பாணத்தில் கூட பல்கலைக்கழக மாணவர்கள் சில நிகழ்ச்சிகளை செய்திருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இதே நிலை முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் மே பதினெட்டு நிகழ்ச்சிகள் வருகிற பொழுதும் நடைபெற்றிருந்தன. ஆனால் இம்முறை அதில் ஒரு மாற்றம், மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களில் கூடி வணக்கம் செலுத்துகிற அளவுக்கு நிலைமை மாற்றம் பெற்றிருந்தது. இந்த நிலையை அரசு இந்த இந்த அனுமதியை கொடுத்தது தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விடயம் என்று சொல்லி சொன்னாலும், சிங்கள அரசாங்கம் எந்த ஒரு அரசியல் நோக்கங்களும் இல்லாமல் இவற்றை செய்யாது என்கிற பார்வையின் அந்த கோணத்தில் பார்த்தால் ஏன் அவர்கள் அப்படி செய்திருக்க வேண்டும்? உங்கள் மனதில் என்ன படுகிறது? இரண்டாவதாக இன்னும் ஒரு விடயத்தையும் கூட நாங்கள் பேசலாம். புலம்பெயர் நாடுகளில் பல பேர் சொல்லுகிறார்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மிக அதிகமான பொதுமக்கள் வந்து சேர்ந்த மாவீரர் நாள் நிகழ்வாக இம்முறை நிகழ்வுகள் பல நாடுகளில் நடைபெற்றிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அது தவிரவும் முதலில் பேசிய விடயத்தினுடைய தொடர்ச்சியாக நீங்கள் கருத்துக்களை சொல்வதாக இருந்தால் சொல்லலாம். காத்திருக்கின்ற நேயர்களில் முதலாவதாக காத்திருக்கின்றவர், நீண்ட நேரமாக இருக்கின்றீர்கள், காத்திருந்தமைக்காக நன்றி. நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
நான் சந்தர்ப்பம் தருவீங்களோ?
ஓம் ஓம் பேசுறீங்க பேசுங்க. ஏற்கனவே என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், சொல்லுங்கள். உங்களுடைய உங்களுடைய தொலைக்காட்சி சத்தம் குறைத்து வைத்து கொள்ளுங்கள் ஐயா. முதல் தடவையாக பேசுவீர்களாக இருந்தால் ஓம்.
ஆமாம் ஆமாம். ஓ
சரி, இப்போ சொல்லுங்கள்.
ஆ வணக்கம் தினேஷ்.
ஓம் சொல்லுங்கள்.
நான் பாலசுப்ரமணியம் பாலா கதைக்கிறேன், குழந்தையிலிருந்து.
ம் சரி, நீங்கள் நீங்கள் என்ன சொல்லுங்கள்.
அதாவது இந்த மாவீரர் அங்கே ஈழத்தை கொண்டாடுறது பெரிய சந்தோஷம் எல்லாருக்கும்.
ம்
இதில் இது ஒரு அரசியல் விஷயம்.
ம்
அதில் ஒரு நியாயம் இல்லை, இல்லையா இல்லை ஓமண்டு இல்லை, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னா நாங்கள் போகணும்.
ம் அதான் அதான் என்னென்ன விதமான பார்வைகள் இருக்கிறது என்று தான் நாங்கள் பார்க்க வரோம் இன்றைக்கு.
ஆ நீங்கள் சொல்றது சரி.
அதுக்காக ம் ம் ம்
அதாவது இந்த முக்கியமாக இந்த யூனிவர்சிட்டி பல யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் அங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்த போலீஸ் உத்தியோகர்களுக்கும் இருந்த போட்டி ஒவ்வொரு வருஷமும் இறி இறி வந்தது.
ம்
மாணவர்களும் ஆசிரியர் லெக்சரர் ஸ்டாஃப் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஒரு பக்கம் இருக்க, ஆர்மியும் போலீஸ் மற்ற பக்கம் இருந்தது. எங்கே நோட்டீஸ் விட்டாலும் அதை கிழித்தறிந்து எல்லாம் கடுமையாக இருந்தவர்கள்.
ம்
அப்படி இருந்து பேருந்து இந்த ரெண்டு மாணவர்களை போலீஸ் வெடிவைத்ததில் மக்களும் மாணவர்கள்லாம் எதிர்ப்பு காட்டுறதுல போலீஸ் கொஞ்சம் பல குறைவாக மறைக்கப்பட்டது.
ம்
அப்படி இருக்க மாவீரர் வர மாணவர்களும் பல புதுதனமாய் அதை கொஞ்சம் பெருசாயும் வழக்கம் போல செய்து வந்தால் இந்த இந்த மாணவர்களை சுட்டதில் இருந்து உலகங்களும் கணிப்பு இந்த இந்த யூனிவர்சிட்டி நடந்த விஷயங்களை வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களும் எடுத்து கூறி அதை ஒரு உல ஒரு முக்கியமான விஷயமா வந்தது. அப்படி இருக்க இந்த மா மாவீரர் வந்ததும் மாணவர்களும் கொஞ்சம் பெருசாக செய்தார்கள். அப்ப போலீஸும் அரசாங்கமும் அதை பேசாம இது மாணவர்கள் செய்வார்கள், தர்க்கம் வரும் என்று அறிஞ்சு Srilanka கவர்மெண்ட்டும் ஒரேடியா இந்த முறை நீங்கள் மாவீரர் செய்யலாம்னு சொல்லாமல் படிப்படியாய் புலிகளை விட மற்ற இறந்தவர்களுக்கு மரியாதை செய்யலாம் என்று நசுக்காக ஒரு ஆளை கொண்டு சொல்லி வச்சு என்ன அப்படி எப்படி மெல்லவா விட்ட ஒழிய விட்டு அது வந்துடுது.
ம்
அது நல்ல விஷயம். அது அரசாங்கம் செய்தது பிள்ளை. மாவீரருக்கு மற்றது இதுல இருந்து விட்டு போட்டால் அந்த மாவீர இல்லங்களை அழிச்சதே அது அப்படியே விட்டது. அதே பெரிய உலகத்திலே ஒரு கெட்ட பேர்.
ம்
எந்த எங்க லண்டன்ல எங்கேயோ போனாலும் எங்க போனாலும் ட்ரஃபால்கர் ஸ்கொயர் எங்க போனாலும் எத்தனையோ சிலையை பார்க்குறீங்க. முந்தி போர்க்காலத்துல மற்ற இந்த
ஆக ஆக அரசாங்கம் பிரச்சனைகள் அதிகமாக போகின்றபடியினால் அவற்றை குறைத்துக் கொள்வதற்காக அல்லது அதிகமான சிக்கலை இந்த காலகட்டத்தில் உருவாக்கிவிடக்கூடாது என்பதற்காக பட்டும் படாமல் இப்படி செய்தது என்கிறது உங்களுடைய பார்வை.
ஆ ஓ
நேர்கள் சொல்ல வேண்டும், பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் தமிழீழ விடுதலை புலிகள் என்கிற அந்த பெயரில் ஒரு அரசியல் கட்சியை பிரித்தானியாவில் பதிவு செய்திருந்தவர் என்பதையும் இந்த இடத்தில் குறிப்பிடலாம். நன்றி ஐயா, எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக.
ஓ ஆ நன்றி. அது மாத்திரமல்ல, சிங்கள அரசியல்வாதிகளுக்கும் ஒரு மனச்சாட்சி நன்றி, அதையும் நாங்கள் அறிஞ்சு கொள்ளணும்.
பாலஸ் ம்
ஓகே, நன்றி தினேஷ்.
சரி, நன்றி. சிங்கள அரசியல் தலைவர்களுடைய மனசாட்சியும் காரணம் என்று சொல்கிறார்கள். அது உண்மையில் நீங்கள் இதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? நீங்கள் சிங்கள அரசியல் தலைவர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற மனமாற்றம் தான் இப்படி ஒன்றை நடத்துவதற்கான சூழலை உருவாக்கியது என்று பாலசுப்ரமணியம் சொன்னால் நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்வீர்களா? கார்த்திகை வீரர்கள் என்று சொல்லி ஜேவிபியினால் மக்கள் விடுதலை முன்னணி என்று கூறுகிற ஜேவிபி என்னுடைய புரட்சி காலகட்டத்தில் கொல்லப்பட்ட பலருக்கு ஜேவிபி இன்னமும் கார்த்திகை வீரர்கள் என்று சொல்லி இந்த கார்த்திகை மாதத்தில் அவர்களும் அந்த நினைவு நிகழ்வுகளை நடத்துகிறார்கள். ஆக சிங்களவர்கள் அவ்வாறு நடத்துவதாக இருந்தால் தமிழர்களுக்கும் அந்த சூழல் வழங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு மனோநிலையில் சிங்கள அரசியல் தலைவர்கள் இதனை செய்திருப்பார்கள் என்று கூறப்படுகிற கூற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நிகழ்ச்சியில் காத்திருக்கும் அடுத்த நேயர் தொடர்பிலே இப்போது வருகின்றீர்கள். வணக்கம். இப்போது தொடர்பிலே வருகின்றீர்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் தினேஷ்.
வணக்கம். வணக்கம்.
நான் ஐபிசி நேயர். ஆனால் இன்றைய ஃபர்ஸ்ட் டைம் கூட கதைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைமாக முதல் தடவையாக வாரீங்கள், அதனால் சிறப்பாக உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். சொல்லுங்கள்.
உண்மையிலே தாயத்து நினைவுகளோடு உயிர்ப்போடு வைத்திருக்கிற ஐபிசி, அதிலும் உங்களுடைய Puthu Velicham இன்னும் வேற க்ளோஸா வைத்திருக்கிறது. இலங்கையில கூட இப்படி ஆட்கள் கேட்கிறோமோ தெரியாது. பட் நீங்கள் அந்த உயிர் துடிப்பாகவே இன்னும் அந்த உணர்வுகளை வைத்திருக்கிறபடியால் அந்த நிகழ்ச்சியிலே சரியான இடத்துல கொண்டு விட்டு ஆட்களை தொடர்பு வைத்திருக்கிறபடியால் மிகவும் அந்த நிகழ்ச்சிக்கு நான் தலை தலை வணங்குகிறேன்.
உண்மையில் மிக்க நன்றி உங்களுடைய அன்புக்கு. உண்மையில் ம்
ஓகே, அடுத்தது தினேஷ், இந்த கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், கருணாவை உலகாலம் விட்டு வச்சதே பெரிய விஷயம் வெளியில.
ம் ம் ம்
என்னென்றால் அவங்க தங்களோட தேவை முடிஞ்சது. இப்ப அவங்களை சிங்களவனா யோசிப்பான். என்னென்றால் முப்பது வருஷம் உண்டா இருந்து ஒரே கோப்பையில சாப்பிட்டவனே தங்க அவனுக்கு தலையில காப்பு வச்சவங்களை அப்ப அதே அதே திரும்பியும் தங்களுக்கும் வரலாம்ன்ற பயத்துல உடனடியாக செய்தால் ஏதாவது விரதம் வந்துடுமோண்டு மல்லாளத்துக்கு உள்ள வச்சுட்டாங்க.
ம் நீங்கள் கருணாவினுடைய கைது பற்றி சொல்றீங்க இல்லையா?
இனி ஒவ்வொரு வேண்டாம், ஒவ்வொரு ஓம் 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 ஒவ்வொரு விஷயமா இனி பாருங்க, இப்ப பிள்ளையான தூக்கி உள்ள வச்சு ஒவ்வொரு தவணைக்கும் அது இதுன்னு சொல்லி இழுத்துக்கொண்டே போற மாதிரி நீ வேற இப்படிதான் நடக்க போகுது.
கருணா கைது செய்யப்பட்ட விடயத்தை சொல்றீங்க. ம் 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 ம்
ஒவ்வொரு ஒவ்வொரு தவணை முடிய இன்னொரு என்னோட எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு அவர் மேல் இருக்கிறபடியால் அவர் கொஞ்ச நாளைக்கு உள்ளுக்கே வச்சிருக்கலாம், வெளியில விடாமல். அது உண்டு. மற்றது திருவள்ளையில ராணுவ புரட்சி கூட சாத்தியப்படாது என்றாலும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து வெளிநாட்டு யூரோப், ஐரோப்பா, அமெரிக்காவின், இந்தியாவின் முழுமையான திட்டமிடுதல் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கருணா உள்ளுக்கு போறது பெரிய அதிசயமான விஷயம் இல்லை. ஆனால் இவ்வளவு பெரிய பொல்லாத ஆட்கள் எல்லாம் வெளியில இருக்கிறதான் பெரிய ஆபத்து. யோசிக்க வேண்டியது சொன்னால், இப்படியெல்லாம் செய்து போட்டு இவ்வளவு பாருங்க, ஜனநாயக நாடு என்று சொல்லுகிறோம், சட்டம் இருக்குன்னு சொல்லுகிறோம், நீதி இருக்குன்னு சொல்லுகிறோம். ஆனால் இவ்வளவு குற்றவாளிகளை நாட்டுக்குள்ள இன்னும் தீர்ப்பு இல்லாமல், தீர்ப்பு கொடுக்காமல் வெளியில் இருக்கின்றன. ஆனால் இந்த பாவங்கள் சோறு கொடுத்தவையும் ஆயுதம் தூக்கினவன் உண்டாக்கி குடும்பங்களை பிரிஞ்சு இந்த சிறவழிய ஒரு விதமான ஒரு விதமான இதுவும் இல்லாமல் அந்த குடும்பங்களை பிரிஞ்சு எத்தனையோ வருஷங்களாக இல்லாமல் அவங்க உள்ளே இருக்கிறாங்க இல்லைன்றே தெரியாது.
நிச்சயமாக இல்லையா? ம் ம் ம்
ஆனா இவங்கள் வலு சுதந்திரமாக வெளியில இவ்வளவு குற்றச்சாட்டுகளோடு இருக்கிறவன்றது உண்மையிலேயே இந்த ஜனநாயக நாட்டிலே நீதி நீதியின் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது எனக்கு என்ன தெரியவில்லை. ஆஹ் அது கஜேந்திரகுமார் சொன்ன பொன்னம்பலம் சொன்ன அவ்வளவும் நூற்றுக்கு நூறு விதமான உண்மை. அவர் எப்பவுமே வந்து பச்சைவந்தி மாதிரி தொப்பி விரட்டிகள் மாதிரி மாறி மாறி தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணி கொண்டு போறதுதான். மற்றது மாவீரர் தினத்தை பற்றி கேட்டிருந்தீங்க.
ம் மிகச் சுருக்கமாக சொல்லுங்கள். ஓம். ம்
ஓ மாவீரர் தினத்தை பற்றி கேட்டிருந்தீங்க, நல்ல ஒரு விஷயம். ஆனால் என்னன்னு சொன்னால் இப்ப இப்ப அரசாங்கத்தின் காலத்தின் கட்டாயம் மைத்திரியை தெரிவு செய்து தமிழருக்கு மைத்திரியை தான் செய்தாக வேண்டும்.
ம்
மற்றது உலக நாடுகளின் அழுத்தங்களிலிருந்து மைத்திரி தப்பணும்னு சொன்னா கொஞ்சம் இலகிய போக்கு கடைப்பிடிச்சு, ஆனா இது ஒரு வில்லங்கமான விஷயம் தானே என்னன்னு சொன்னா இலகிய போக்கு கைப்பிடிச்சு கடைசியா சுத்தி வளைச்சு எங்களை கொண்டு வந்து வேற விதமா திருப்புறா தெரியாது.
ம்
என்றாலும் உயிர்நீத்த மக்க மாவீரர்களுக்கு அஞ்சல் செலுத்துவதற்கு அரசாங்கம் ஒரு தடை இல்லாமல் செய்ததற்கு அரசாங்கத்தை நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒரு சுரட்டி ஒட்டில்லாத காலத்தில் இவ்வளவு காலத்து கனகாலத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு எட்டுக்கு பிறகு இந்த முறைதான் உண்மையிலேயே நடந்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகள் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னும் முழுமையாக ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முதல் நடந்த மாதிரி நடக்கணும் என்று நாங்கள் நம்புவோம். நன்றி.
நன்றி நன்றி எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக. நீங்கள் முதல் தடவையாக இணைந்து கொண்டு பல விடயங்களை பேசியிருக்கிறீர்கள். நீங்கள் நீங்கள் சொன்னதில் அடுத்த நேயர் வருவ வருகிற அந்த அந்த சமகாலத்தில் ஒன்று சொல்லாமல் இப்போதும் இந்த மாவீரர் நாட்கள் நடக்கிற பொழுதும் அதற்கு அரசு அனுமதி வழங்கியது அல்லது மறைமுக அனுமதி வழங்கியது என்றால் அதற்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை இப்போது வந்து சென்ற அந்த நேயர் குறிப்பிடுகிறார். உண்மையில் இதில் இந்த நன்றி சொல்ல வேண்டும் என்கிற உணர்வை நீங்கள் பயன் கொண்டிருக்கிறீர்களா அல்லது இதற்கு மாற்று கருத்துக்கள் உங்களிடம் இருக்கிறதா என்பது எங்களுடைய முதலாவது கேள்வி. அது தவிர இன்னுமொரு கேள்வியினை இந்த இடத்தில் முன்வைக்கலாம். வடக்கு கிழக்கில் தமிழர்கள் மீது தொடர்ச்சியான அடக்குமுறை இருக்கிறது. இந்த ஆட்சியை கொண்டு வந்தோம், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குள் தீர்வு வருகிறது என்று தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் இரா சம்பந்தன் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கிற ஒரு சூழலில் இந்த டிசம்பர் மாதமும் ஆகிவிட்டது, இரண்டாயிரத்தி பதினாறில் எந்த விதமான நிவாரணமும் இல்லை என்று வருகிற பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து வரக்கூடிய எழுச்சியை தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அல்லது அரசோடு இணைந்திருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு எப்படி சமாளிக்கும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக இந்த மாவீர தினத்தை கொஞ்சம் நடத்தலாம் என்ப என்கிற மாதிரி விட்டு போனது என்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பை தமிழ் மக்களுடைய அழுத்தங்களிலிருந்து கொஞ்சம் காப்பாற்றி விடுவதற்கான ஒரு வேலையா என்கிற கோணத்திலும் சில பேர் பார்க்கிறார்கள். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? தொடர்ச்சியாக பேசலாம். நிகழ்ச்சியில் காத்திருக்கும் அடுத்த நேயர் இப்போது தொடர்பிலே வருகின்றீர்கள், வரவேற்கிறோம். வணக்கம்.
ஹலோ தினேஷ், மீண்டும் பிரான்ஸ்லேருந்து யாழ் செல்வா. மன்னிக்கவும்,
யாழ் செல்வா, மன்னிக்கும், உங்களை தொடர்பில் பிரச்சனையாக போனது. சொல்லுங்க சொல்லுங்க செல்வா.
நாங்கள் கடமை வேலை வேலை சுதந்திர நிகழ்ச்சி கட்டபடியால் கொஞ்சம் இது தினேஷ் வந்து நாங்களே நெடுக அரசாங்கங்களை குற்றம் சாட்டணும்.
ம்
இப்பொழுது நாங்கள் நல்லாட்சிக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பை கொடுத்து பொறுத்திருந்து எங்களுக்கு ஒரு பழம் ஒன்று கனிந்திருக்கின்றது.
ம் ம்
அது என்ன பழம் என்பதுதான் தெரியவில்லை. வாழைக்குலையா அல்லது பப்பா பழமா அல்லது நெல்லிக்காயா அல்லது என்றது தெரியவில்லை.
ம்
இது ஒரு நாடக மேடை என்று நாங்கள் குற்றம் சாட்டாமல் கொஞ்சம் பார்ப்போம். எங்களுக்கு கொஞ்சம் நல்ல செய்திகள் கிட்டி இருக்கிற மாதிரி தெரிகிறது.
ம்
நெடுக நாங்கள் தீயதை நினைப்போம், நல்லதே நினைப்போம்.
ஆக இப்போ முதலில் வந்தவர் சொன்னது போன்று நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள், அப்படியா?
நன்றி, வணக்கம். இன்றைய ஆட்சியில கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கின்றது. ஏதோ எங்களோட மக்களுக்கு ஏதோ பிச்சை போட்டாலும் கொஞ்சம் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்
நாங்கள் இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம், நல்ல நடப்போம் நினைப்போம்.
இது இது யாழ் செல்வாவினுடைய பார்வை. இது போன்று பார்வையை கொண்டு தமிழர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது நல் மாற்றங்கள், ஒரு சில மாற்றங்கள் எல்லாரும் நடக்கிறது. மக்களுக்கு ஒரு மூச்சு விடுவதற்கான ஒரு இடைவெளி இருக்கிறது. ஒரு அரசியலை ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கான சூழல் வந்திருக்கிறது. எழுக தமிழ் நிகழ்ச்சியினை நடத்தக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. மாவீரர் நாளை நடத்தி இருக்கிறார்கள். இவை அத்தனையும் இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு வந்த ஒரு அரசியல் வழி. இந்த வழி உருவாகியதையிட்டு நாங்கள் கொஞ்சம் திருப்திப்பட வேண்டும் என்கிற பார்வையும் இருக்கிறது. நீங்கள் உண்மையில் இதனை அரசியல் ரீதியாக எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த உருவாகி இருக்கிற வழி என்பது உருவாகி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டாலும் அது குறித்து அடுத்து அதிலிருந்து எவ்வாறு இந்த அரசியல் நகர முடியும் அல்லது அதற்காக அரசுக்கு நன்றி சொல்லிவிட்டு திருப்தி அடைய முடியுமா என்கிற விடயங்களுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் பேசுங்கள். நிகழ்ச்சியில் காத்திருக்கும் அடுத்த நேர தொடர்பிலே இப்போது வருகின்றீர்கள், வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம். வந்திருப்பது ஒரு வந்து குழந்தை.
நோர்வேலிருந்து குழந்தை, வணக்கம். சொல்லுங்கள், உங்களுடைய பார்வை சொல்லுங்கள். நேற்று நீங்கள் பேசியது ஞாபகம் வருகிறது, உங்களுடைய தொடர்பை பாதியில் கூட விட்டிருந்தோம், உணர்ச்சி வசப்பட்டிருந்தீர்கள்.
அதுதான் அது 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 வந்து இப்போ சிங்கள இப்போ நான் இதை மூண்டா பார்க்குறேன்.
இன்றைய பொழுது உங்களுடைய பார்வை சொல்லுங்கள். ம்
முதல் சிங்கள மக்கள் மனம் மாறிவிட்டார்கள் என்று சொல்றதுக்கு இடமில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் மனம் மாறின ஒரு காலம் இருந்தது, புலிகள் வலுவாக இருக்கேக்க, அதுதான் காரணம்.
ம்
மற்றது இப்ப வந்து அவர்களுக்கு தேவைப்பட்டுட்டது நல்லாட்சி என்ற ஒரு சொல்லு.
ம்
அது வந்து ஐநா சபைக்கு அடுத்த கூட்டத்தொடருக்கு அவர்களுக்கு காய நகர்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நாங்கள் இப்படித்தான் வருவோம், எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தாருங்கள் என்று சொல்லி சொல்ல வேண்டிய சூழ்நிலையில உருவாக்குறதுக்கு அவர்கள் ஒரு வாய்ப்பு எடுத்துக்கொண்டு போறார்கள்.
ம் ம் ம்
மற்றது ரெண்டாவது வந்து இந்த எழுக தமிழ் அந்த அந்த இதை வந்து கூட்டமைப்புக்கு ஒரு ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்திருக்குது. அவர்களும் அரசியலுக்கு காய நகர்த்துறதுக்கு அவர்களும் ஒரு வாய்ப்புக்கு அவர்களுக்கு உருவாக்கியிருக்குது.
ம்
மற்றது இந்த மக்கள் வந்து இனிமேல் அவர்கள் இந்த போராட்டம் செய்கிறதுக்கு சில கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச காலத்துக்கு அவர்களுக்கு இடையூறு இருக்காது. இந்த போராட்டத்தின் வலிமை வந்து வெளிநாடுகளுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மக்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. மக்கள் தாங்களாக தாங்களாக அந்த இந்த எழுக தமிழோட அவர்கள் அந்த முன்னுக்கு வந்துட்டார்கள். இது வந்து இப்ப இலங்கை அரசாங்கம் புத்தகத்துக்கு காசை கொடுத்து போட்டு கோயிலில் காட்டுங்க அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற காலத்தில் இவர்கள் இதை தடுத்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வலிமைக்கு அவர்கள் தங்களை உருவாக்கிட்டார்கள் மக்கள். இவ்வளவு தான் இதுக்கு அடங்கி இருக்குது. மிச்சத்தை நாங்கள் காலப்போக்கலான்னு சொல்லலாம்னு சொல்லிக்கொண்டு நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி விட வருகிறேன்.
நன்றி நன்றி குழந்தை. நோர்வேலிருந்து எங்களோடு இணைந்து கொண்டு உங்களுடைய பார்வையை சொல்கிறீர்கள். இப்போது வாய்ப்பு ஒன்று உருவாகி இருக்கிறது. தமிழர்களுடைய எழுக தமிழ் நிகழ்வாக இருக்கலாம், தமிழர்கள் உணர்வலைகள் அவற்றுக்கான ஒரு வடிகாலை உருவாக்கியாக வேண்டிய ஒரு நிர்பந்தம் நேரடியாகவும் மறைமுகமாக வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அரசு இதனை செய்திருக்கிறது என்பது மாத்திரமில்லாமல் பல முக்கிய விடயங்களை நீங்கள் கோடிட்டு காட்டியிருக்கிறீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் கூட இது ஒரு பிடிமானமாக அல்லது இந்த அரசை நியாயப்படுத்தக்கூடிய காரணங்களை இன்னும் கொஞ்ச காலத்துக்கு சொல்வதற்கான வாய்ப்பினை இது உருவாக்கி இருக்கிறது என்கிற கோணத்திலும் சொல்கிறீர்கள். உண்மையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய வெளிவிவகாரங்கள் குறித்த விடயங்களை பேசி வருகின்றவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் நாடாளுமன்றத்தில் ஒரு காத்திரமான உரையினை மிக அண்மையில் இந்த வரவு செலவு திட்டத்தின் பொழுது பேசியிருந்தார். அதில் பல விடயங்களை தெளிவாக சொல்லுகிறார். உண்மையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த நிலைப்பாடுகளை எந்தளவு தூரம் நடைமுறை ரீதியாக முன்னெடுக்கப் போகிறது என்பதை பொறுத்தும் பல விடயங்களை பார்க்கலாம். நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
அவர்கள் வெளியில் வந்து போராடுவதற்காக துணிந்து வந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் இந்த மௌனமாக இருந்த மக்கள் என்று கூறி வந்த அந்த அரசியலை உடைத்தெறிந்திருக்கிறது என்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அரசாங்கம் வடக்கு கிழக்கில் மாவீரர் தின நிகழ்வுகளை நடத்துவதற்கான அனுமதி வழங்கியதற்கு என்ன காரணம்? நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? நிகழ்ச்சியில் காத்திருக்கும் அடுத்த நேயர் நேரடியாக நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம்.
ஹாய் தினேஷ்.
வணக்கம்
வணக்கம், நான் தேவி மோகன் கேட்கிறேன். நலமா இருக்கு?
தேவி மோகன். நல்ல நலமா இருக்கும் தேவி மோகன். நீங்கள் நீங்கள் என்ன சொல்வீர்கள் இந்த விடயத்தில்? ஒரு ம்
உண்மையே நான் வந்து வந்து எனக்கு வந்து ரொம்ப அரசியல் தெரியாது. ஆனால் வந்து உங்களோட ஐ இல்ல நேரா சொல்றேன் என்னன்னா, தமிழனே தமிழன் தலையறுத்ததை பார்த்திருக்கேன், நெஞ்சில் குத்தாம முதுகில் குத்துனது தைரியசாலியாவன்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்ல சொல்லுங்க நேரா. ம்
அதற்குரிய தண்டனை இப்போ வந்துட்டது. அதே வந்து இவர் போய் சிங்களோட சேர்ந்து ஆப்பு வச்சாரு, இப்போ அவரை உள்ள தள்ளிட்டாங்கல்ல, நல்லா வரவேற்கக்கூடியது. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நன்றி தேவி மோகன். நாயக்கர், நீங்கள் நேற்று கடந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பேசின்ற விடயம் இன்னும் கூட நாங்கள் சொல்லியிருந்தோம், கடந்த நிகழ்ச்சியில் பேச முடியாதவர்கள் இதில் பேசலாம் என்று. கருணாவினுடைய கைது என்பது ஒரு விதமான பரபரப்பினை உருவாக்கி இருக்கிறது. அவர் ஒரு சின்ன ஒரு காரணத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் உண்மையில் என்ன காரணம், அல்லது அச்சுறுத்தல் அல்லது அரசோடு இணைந்து செயற்பட்டாக வேண்டும் என்பதற்கான நிர்பந்தத்துக்கான வழியா அல்லது வேறு காரணங்களா என்று தெரியவில்லை. ஆக அது பற்றி நீங்கள் சொல்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். காத்திருக்கும் அடுத்த நேருக்கு வருகிறோம். இப்போது நிகழ்ச்சியில் வரேன்.
வணக்கம் தினேஷ்.
வணக்கம்.
வணக்கம் தினேஷ், ரவி ஜெர்மன்லேருந்து
ஜெர்மன்லேருந்து யார் பேசுறீங்க?
ரவி பேசுகிறேன். எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ரவி. நல்ல சுகம் ரவி, சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? வடக்கு கிழக்கில் மாவீரர் தினம் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு காட்டாமல் அரசு மௌனம் சாதித்ததற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்?
அதுக்கு முதல் வந்து ஞானதா ஞானசார தேர்றதுக்கு ஞானம் வந்தது.
ம்
மற்ற வந்து அவர் சொல்லிட்டா தானே நீ என்ன இனத்துவசம் பேச மாட்டேன். அது மாதிரி மட்டக்களப்பு தேர்தலும் இருக்கிறார்.
ம்
மாவீரர் தினம் இருக்கக்குள்ள அங்கே மஹிந்த ஐயா இல்லையா அங்கே,
ம்
மற்ற அவை வரடியெல்லாம் இருந்தது.
ம்
இதை காரணம் என்ன, எல்லாரும் இப்போ சைலண்டாக இருக்கல. மாவீரர் தினம் முடிஞ்ச அப்புறம் தான் சுமந்திரன் வந்து அதை அந்த அறிக்கையை விட்டும் இருக்கிறார்.
ம்
இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நான் யோசிச்சு பார்க்கக்குள்ள வந்து இந்த புது யாப்பு புது அரசியல் யாப்பு வாரதுக்கு இப்படி சிதலை செய்து இப்போ சுமந்திரன் இன்றைக்கு கோர்ட்ஸில் போய் சொல்லி இருக்கிறார். அந்த பல்கலைக்கழக மாணவர்களை சப என்ன ரெண்டு பேரும் சமாதானமாக போகக்கூடிய வாபஸ் ரெண்டு செய்தியும் இப்போ பார்த்தோம்.
ம் ம்
ஆனால் அப்படியான முறையில் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு பூச்சாண்டி காட்டுற ஒரு ஒரு வழிவாக தான் அரசாங்கமும் தமிழர் விடுதலை கூட்டணியும் சேர்ந்து செய்தது தான் நான் சொல்றது. ஏன்னா சுமந்திரன் திராத்திரமான இந்த பார்லிமெண்ட்ல பேசியிருந்தாலும் நாங்கள் அதற்ற பேச்சை நாங்கள் முற்றுமுழுக்காக நான் நம்ப தயாராக இல்லை.
ம்
இவர்கள் சேர்த்து க செய்யக்கூடிய பூச்சாண்டி தான் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஏன் நீங்கள் நம்ப மறுக்கிறீங்க? இப்போ சுமந்திரன் ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். தமிழர்கள் தமிழ் தரப்பினுடைய ம் இப்போ தமிழ் தரப்பினுடைய அணுகுமுறையை பலவீனமானதாக நீங்கள் பார்க்கக்கூடாது, மாகாண சபைக்காக ஒரு லட்சம் மக்கள் மடியவில்லை என்றெல்லாம் பேசியிருக்கிறார்.
ஓ சுமந்திரனுக்கு தெரியும், சுமந்த் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் நீங்கள் அவருக்கு அந்த கருத்தை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள்?
கருத்து உண்மை, கருத்து உண்மை.
ம்
நான் அதை நம்புறேன். நான் வந்து தினேஷ் வந்து அந்த கருத்து வந்து எங்களுக்காக அப்படி நாங்கள் எங்களை நம்புறதுக்காக சொல்லப்பட்ட உண்மையா அல்லதுன்றது ஒரு சந்தேகமா இருக்கு எனக்காண்டா. சில இடத்துல வந்து இவையும் சேர்ந்து இந்த இப்ப வர புதிய அரசியல் யாப்புக்கு சேர்ந்து இவ வாக்களிக்கிற இதுக்கு முறை இருக்கிறபடியால் மற்ற சம்மதருடைய பேச்சில் வந்து இனப்பிரச்சனைக்கு வந்து புதிய அரசியல் யாப்பில் கதைக்கப்படவில்லை, அது அப்புறம் வட்டபீசமாதால க கதைக்க வேண்டும்னு சொல்லி இருக்கிறார்.
ம் ம்
ஆனபடியாத முறையில் நான் நினைக்கிறேன் என்ன பொறுத்தவரையில் என்ன கூட்டணியை நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை, என்னுடைய சொந்த கருத்து தெரியும்.
உண்மையில் நீங்கள் நீங்கள் சொன்ன கருத்தில் பல நியாயங்கள் பல நியாயங்கள் இருப்பதாக படுகிறது.
மற்றவருடைய
இது இது விவாதத்துக்குரியதான். நீங்கள் நீங்கள் சொல்கிற விடயத்தை ஒரு விடயத்தை உட்பட்டு பார்க்கலாம். யாப்பு மாற்றம் வருவது வருகிறது, அதற்கான ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடக்கப் போகிறது என்கிற ஒரு சூழல் வருமாக இருந்தால் அதற்குரிய ஆதரவாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாக்களித்தாக வேண்டும். அவ்வாறு வாக்களித்தால் தான் அரசு கொண்டு வருகிற யாப்பு என்பது வெற்றிகரமாக வரும் என்கிற ஒரு யதார்த்தம், வாக்கு வாக்கு வங்கி யதார்த்தம் என்பது இருக்கிறது. அப்போது தீர்வு பொறிமுறைகள் குறித்த காத்திரமான விடயங்கள் அதில் இல்லாவிட்டால் தமிழர்கள் எவ்வாறு அதற்கு வாக்களிப்பார்கள்? அப்போது சின்ன சின்ன காரணங்கள் தேவைப்படும். இப்போது வடக்கில் சுதந்திரம் இருக்கிறது, நல்லாட்சி நடக்கிறது, இப்போது நிலைமை மாறி இருக்கிறது என்கிற காரணங்களை முன்வைத்தால் தமிழர்கள் சில பேரை அதற்கு ஆதரவளிப்பார்கள் என்கிற கோணத்திலும் பார்க்கலாம். அதற்குரிய முன் தயாரிப்புகளில் ஒன்றாக இந்த மாவீரர் நாள் இருக்க முடியும். தமிழர்களை ஆத்திரப்படுத்திவிட்டு அரைகுறை தீர்வொன்று அல்லது மிக குறைவான சில யோசனைகள் வருகிற பொழுது அதற்கு ஆதரவாக அவர்கள் அவர்களிடம் சென்று வாக்கு கேட்க முடியாது என்கிற ஒரு நிர்பந்தம் இப்படியான ஒரு அரசியல் வியூகம் சார்ந்த ஒரு முடிவினை எடுக்க வைத்திருக்கலாமோ என்கிற ஒரு பார்வையினை தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நினைக்கிறேன் அடுத்து வருகின்ற காலங்களில் இது பற்றி தொடர்ச்சியாக பேசி பார்க்கலாம். தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அரசும் இணைந்து பயணிக்கிறதா அல்லது இவர்களுக்கிடையில் ஒரு இடைவெளி இருக்கிறதா, இது பற்றியும் பேசலாம். நினைக்கிற நிகழ்ச்சி நிறைவாக இன்னும் ஒரு நேரை எடுப்பதற்கு நேரம் இணைத்துக் கொள்வதற்கு ஆம் மிகச் சுருக்கமாக எடுத்தால் இன்னும் ஒரு நேரங்களோடு இணைந்து கொள்ளலாம். நிகழ்ச்சி நிறைவு நேராக வருகின்றீர்கள். வணக்கம்.
வணக்கம், நாங்கள் சுவிஸ்ல கதைக்கிறோம்.
வணக்கம். சுவிஸ்லேருந்து துறை என்ன சொன்னீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, சொல்லுங்கள் துறை.
உங்கள் தலையங்கத்தை பார்த்தேன், இதை பார்த்தேன். எனக்கு இதில் ஒரு முரண்பாடு முரண்பாடுன்னு சொன்னால், அந்த நீங்கள் அதில் போட்டிருக்கீங்க கருணா பற்றி மற்ற டக்ளஸை பற்றி.
ம் ம்
இது இப்போ எங்களுக்கு தேவையான பிரச்சனை என்ன, நாங்கள் எங்களை மக்கள் அங்கே இலங்கையில் இருக்கிற மக்கள் நிம்மதியாக வாழ்றதுக்கும், நாங்கள் இலங்கையில் இங்கே வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் என்று.
ம்
இப்போ கருணா பற்றி டக்ளஸை பற்றி போடுறது பிரயோஜனமே இல்லை. அது எங்களுக்கு தேவையில்லாதாக்கள்.
ம்
எங்களுக்கு செய்ய வேண்டிய துரோகம் என்ன செய்துட்டேன், அதை பற்றி கதைக்கிறது பிரயோஜனமே இல்லை.
ம் ம்
இதை போட்டு இதை போட்டு நாங்கள் செய்ய வேண்டிய வேலையில நாங்கள் செய்யாமல் பின்
இல்லை இல்லை இப்போ நீங்கள் இல்லை இல்லை ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் நடக்குது. தாயகத்தில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்தல் என்பது என்பது ஒரு விடயமாக போய்கொண்டிருக்கிறது. எல்லா எல்லா இப்போது இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் எடுக்கிற விடயம் மாவீரர் நாளுக்கு இம்முறை எதிர்ப்பு தெரிவிக்காமல் அரசு விட்டதுக்கு பின்னால் அரசியல் காரணங்கள் இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா அதை பொறுத்த வரைக்கும்?
அரசியல் காரணம் இருக்கு. அதான் அவை என்னன்னு சொன்னா டாக்டர் கருணா சிரிச்சான்னு போய்க்கொண்டு கருணா அங்க போய் எங்க போய் அதாவது சம்பரஞ்சோறும் அதையும் சாப்பிட முடியும்.
ம் ம்
அங்க அவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் சாப்பிட அவர் அது அவர் அங்க கொண்டு போய் அவருக்கு ஒரு தண்டனை.
ம்
இப்ப எங்கட அதாவது நாட்டுக்காண்டி நாட்டுக்காண்டி என்றது இருக்க ஒரு களவெடுத்த ஒரு சாப்பிட வசதி இல்லாம களவெடுத்த சம்பரஞ்சோறும் கொடுக்கணும் தெரியாது. கருணாக்கு அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பாடு தான் கிடைக்கும். இது இது.
நன்றி நன்றி. அங்கு துறை எங்களோடு இணைந்து கொண்டு நேரம் காரணமாக அந்த இடத்தில் விடுகிறோம். நீங்கள் பல கருத்துக்களை பேச வந்தீர்கள், தொடர்ச்சியாக பேசலாம். பல நேர்கள் இணைந்து கொண்டீர்கள், இணைத்துக் கொள்ள முடியவில்லை. அடுத்தடுத்து வருகிற நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் இணைந்து கொண்ட அத்தனை நேர்களுக்கும், அதே போன்று பிரான்ஸ் கலையகத்திலிருந்து எங்களோடு இணைந்து கொண்ட ஊடகத்தோழன் சுதன்ராஜ் மற்றும் பிரான்ஸ் கலையக நண்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றி. இன்றைய பொழுது உரித்தாகட்டும். இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் தொழில்நுட்பத்தில் முத்துராமன் மற்றும் நிகழ்ச்சி தயாரிப்பு மற்றும் தொழில்நுட்பத்தில் தோழன் சுரேஷ்கரன் ஆகியோரோடு விடைபெறும் நான் தினேஷ்குமார். இன்னும் ஒரு நாளில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.